ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சங்கீதா. யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் இருக்கு, போய் பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள். கர்த்தர் தான் யோசேப்பை உயர்த்தினார். கர்த்தர் செய்யலைன்னா இதெல்லாம் சாத்தியமே இல்லை. எல்லாவற்றையும் கொடுத்த பார்வோன் யோசேப்புக்கு திருமணமும் செய்து வைக்கிறான். யோசேப்பு தேவபக்தி உள்ளவனாய் இருக்கிறபடியினால் சாதாரணமாக அல்ல, ஆசாரியனின் மகளை அவனுக்கு மணம் முடிக்கிறான். யோசேப்பு கேட்டானா எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு? இல்ல. யோசேப்பை பார்வோனுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. அவனை பற்றி பார்வோனுக்கு எல்லாம் தெரிகிறது. அதனால ஒரு தந்தை ஸ்தானத்துல இருந்து பார்வோன் யோசேப்புக்கு திருமணம் செய்து வைக்கிறான். யோசேப்பின் வாழ்க்கையிலே கர்த்தர் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்கிறார். இதை பார்க்கும்போது எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. அதான் என்னன்னா, ஆதியிலே தேவன் மனுஷனை உண்டாக்கின உடனே ஒரு மனுஷியை உருவாக்கி இவள் தான் உன் மனைவி என்று தரவில்லை. மனுஷனை தமது ரூபத்தின்படியும் தமது சாயலின்படியும் உண்டாக்கின தேவன் அவன் இந்த பூமியிலே என்ன செய்ய வேண்டும் என்று அவனுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அவன் ஒரு புதிய சிருஷ்டியாய் இருக்கிறான். புதிதாய் பிறந்த குழந்தையை போல இருக்கிறான். அவனுக்கு ஒன்றும் தெரியாது. அவனுக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுப்பது கர்த்தர் தான். ஒரு தாய் தன் குழந்தைக்கு இந்த உலகத்தை அறிமுகப்படுத்தி நல்லது கெட்டது சொல்லிக் கொடுப்பது போல கர்த்தர் ஆதாமுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இந்த பூமியின் மீது அவனுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? பூமியில் உள்ள மிருக ஜீவன்கள், பறவைகள், ஊரும் பிராணிகள், இவைகளின் மீது என்ன அதிகாரம் இருக்கிறது? அவைகளை எல்லாம் அவன் எப்படி கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ள வேண்டும்? எது நல்லது, எது கெட்டது, என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, தோட்டத்தை எப்படியெல்லாம் பண்படுத்த வேண்டும், அதை எப்படி காக்க வேண்டும் என்று எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கிறார். இப்படி எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்துவிட்டு அவன் எல்லாவற்றிலும் தேறினவனாய் இருக்கிறானா என்று சோதிக்கும்படியாய் அவர் உண்டாக்கின மிருக ஜீவன்கள், பறவைகள், ஊரும் பிராணிகள் எல்லாவற்றையும் மண்ணினாலே உருவாக்கி அவனிடத்தில் கொடுத்து அவைகளுக்கு பெயர் வைக்கும்படி சொல்கிறார். பாருங்க, ஆதாமும் நன்றாக யோசித்து ஞானமாய் எல்லாவற்றிற்கும் பெயர் வைக்கிறான். ஆதியாகமம் முதல் அதிகாரத்தை வாசித்தோம் என்றால் அதிலே தேவன் வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார், இருளுக்கு இரவு என்று பெயரிட்டார். தேவன் ஆகாய விரிவுக்கு வானம் என்று பெயரிட்டார், வெட்டாந்தரைக்கு பூமி என்றும் சேர்ந்த ஜலத்திற்கு சமுத்திரம் என்றும் பெயரிட்டார் என்று காண முடியும். தேவன் எப்படி எல்லாவற்றிற்கும் பெயரிட்டாரோ அதே போல அவருடைய மற்ற சிருஷ்டிப்புகளுக்கு மனிதனை பெயரிட வைக்கிறார். இதன் மூலம் அவனுடைய ஆளுகை விளங்குகிறது. அதன் பிறகு தேவன் என்ன செய்கிறார்? மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்று சொல்லி ஆதாமுக்கு ஏவாளை தருகிறார். யோசேப்பு முதலில் பார்வோனிடத்திற்கு சென்று ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றான். அதாவது அவன் கனவுக்கு விளக்கம் சொல்றான். அதன் பிறகு அவனுக்கு பதவி கிடைக்கிறது. அதுக்கப்புறம் தான் திருமணம் நடக்கிறது. இன்றைக்கு நீங்களும் உங்களுக்கான ஏற்ற துணையை தேடிக்கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் கர்த்தரை மட்டுமே உறுதியாய் நம்பி உங்கள் வேலையிலே தொடர்ந்து கவனம் செலுத்துங்கள். வாழ்க்கைக்கான உங்கள் திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஏற்ற வேளையிலே யோசேப்புக்கு ஆஸ்நாத்தை திருமணம் செய்து வைத்தது போல கர்த்தர் உங்களுக்கான ஏற்ற துணையை ஏற்ற காலத்திலே உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பார். ஆதியாகமம் நாற்பத்தோராம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது, யோசேப்பு எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுக்கு முன்பாக நிற்கும் பொழுது முப்பது வயதாய் இருந்தான் என்று. அதன் பிறகு யோசேப்பு எகிப்து தேசம் முழுவதையும் போய் சுற்றி பார்க்கிறான். எதுக்காக யோசேப்பு எகிப்து தேசத்தை சுற்றி பார்க்க போகிறான்? எதுக்காக யோசேப்பு எகிப்து தேசத்தை சுற்றி பார்க்க போகிறான்? நம்ம எகிப்துக்கு வந்து பல வருடமாச்சு, ஒரு முறை கூட எகிப்து தேசத்தை முழுவதுமா சுற்றி பார்க்கல. ஃபர்ஸ்ட் தேசத்தை ஃபுல்லா சுற்றி பார்த்துட்டு அதன் பிறகுதான் நம்ம வேலையே மற்ற வேலையே செய்ய வேண்டும் என்று முடிவு பண்ணி போனானா? இல்ல, அவன் அதற்காக போகல. எகிப்திலே எத்தனை பட்டணங்கள் இருக்கிறது, அங்கெல்லாம் எவ்வளவு வயல் நிலங்கள் இருக்கிறது, அவையெல்லாம் எவ்வளவு விளைச்சல் தரும் என்று விசாரிக்கிறான். விளைந்த தானியங்களை சேர்த்து வைக்க களஞ்சியங்கள் இருக்கிறதா, அதாவது கொடவுன், அது அந்த களஞ்சியங்கள்லாம் போதுமானதா இருக்கிறதா, தானியங்களை எங்கே எப்படியெல்லாம் சேகரிக்கலாம் என்று திட்டம் போடுவதற்காக அந்த தேசத்தை போய் சுற்றி பார்க்கிறான். பாருங்க, எவ்வளவு ஞானமாய் செயல்படுகிறான் யோசேப்பு. இந்த ஞானம் அவனுக்கு கர்த்தரால் வந்தது. இன்றைக்கும் உங்களுக்கும் யாராவது ஒரு வேலை கொடுத்தா உடனே அதை வாங்கி கண்ணை மூடிட்டு வேலை செய்யாதீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை முதலில் நிதானித்து பாருங்க, அதன் பிறகு செய்ய தொடங்குங்கள். எந்த வேலையா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் இதை எப்படி பண்ணணும்னு ஒரு முறை ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை செய்யும் போது அந்த வேலை பர்ஃபெக்டா அமையும். அதன் பிறகு நாற்பத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, முதல் பரிபூர்ணமுள்ள ஏழு வருஷமும் பூமி மிகுதியான பலனை கொடுத்தது. இப்படி நன்றாக விளைந்த தானியங்களை எல்லாம் யோசேப்பு பட்டணங்களில் சேகரித்து கட்டி வைத்தான். நாற்பத்தி எட்டாம் வசனத்தின் கடைசி பகுதி பாருங்க, அந்தந்த பட்டணத்தில் அதினதின் சுற்றுப்புறத்து தானியங்களை கட்டி வைத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எகிப்து தேசத்திலே நிறைய பட்டணங்கள் இருக்கிறது. எந்தெந்த பட்டணத்தில் என்னென்ன தானியம் விளைகிறதோ அவைகளை அந்த பட்டணத்தின் சுற்றுப்புறத்திலேயே சேகரித்து கட்டி வைக்கிறான். இதற்காகத்தான் அவன் எகிப்து தேசத்தின் பட்டணங்களை எல்லாம் சுற்றி பார்த்தான். நாற்பத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, யோசேப்பு அளவுக்கு அதிகமான தானியங்களை, அதாவது கடற்கரை மணலை போல மிகுதியான தானியங்களை சேர்த்து குவித்து வைத்தான். அது அளவுக்கு அடங்காததா இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது எப்படி சாத்தியமாயிற்று என்று யோசித்தால் இதற்கு காரணம் பார்வோனும் அல்ல, யோசேப்பும் அல்ல. பார்வோனுக்கு கர்த்தர் கொடுத்த சொப்பனமும் யோசேப்புக்கு அவர் கொடுத்த ஞானமும் தான் இதற்கெல்லாம் காரணம். கர்த்தர் சொப்பனம் மட்டுமே கொடுத்திருந்தால் அதை விளங்கிக் கொள்ளவும் அதை செயல்படுத்தவும் ஞானம் இல்லாதிருந்தால் எதுவும் சாத்தியமாயிருக்காது. எவ்வளவு நல்ல தேவன் நம்முடைய தேவன். நியாய தீர்ப்பை அனுப்பினாலும் அதிலும் ஒரு இரக்கத்தையும் அதிலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்ளலாம் என்று வழியையும் சொல்லுகிற அவருடைய கிருபையும் சேர்த்தே அனுப்புகிறார். கர்த்தர் நல்லவர்.